Chennai அடுத்த தாம்பரம் அருகே நடைபெற்ற இரட்டை கொலையில் தொடர்புடைய 3 பேரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் குண்டுமேடு பகுதியைச் சேர்ந்த அண்ணாமலை மற்றும் தமிழரசன் ஆகிய 2 பேர் நேற்று மர்ம நபர்களால் கழுத்தறுக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மோதலால் கொலை நடைபெற்றிருக்கலாம் என தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். அதன் பயனாக செல்போன் சிக்னல் மூலம் கொலையில் தொடர்புடையவர்களை கண்டறிந்து கூடுவாஞ்சேரி அருகே பதுங்கியிருந்த சோனு, விஜய் மற்றும் ஆரிஃப் ஆகிய 3 பேரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அப்பொழுது தப்பியோட முயன்ற அவர்கள் பள்ளத்தில் விழுந்து காயமடைந்ததால் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அங்கு சிகிச்சை முடிந்த பின்னர் அவர்களிடம் நடத்தப்படும் விசாரணையில் கொலைக்கான உண்மையான காரணங்கள் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.